நீங்க தெரியுமா, இந்த நாட்டுல தூய்மை இல்லாத மாநகராட்சின்னு ஒரு நகராட்சி அறிவிச்சிருக்காங்க. என்ன படக்குன்னு சொல்லிவிட்டீங்க நம்ம Madurai மாநகராட்சி தூய்மையில இல்லையா? தூய்மை இல்லாத மாநகராட்சியில முதலிடம் Madurai. எப்படி பாருங்க, நான் சொல்லல. நேற்று ஒரு நிகழ்வுக்கு சோழவந்தானுக்கு வந்திருந்தேன். ஆமா, அந்த சோழவந்தான் நிகழ்வுல வந்த மிகப்பெரிய ஒரு ஆய்வறிஞர் பேசுறார், Madurai மாநகராட்சி தமிழ்நாட்டுல தூய்மை இல்லாத முதல் மாநகராட்சி என்று. ஆனா எப்படி வச்சிருக்கிறோம்? இதுக்கெல்லாம் யாரு காரணம்? எங்கேயாவது அதை பத்தி சிந்திக்கிறதுக்கு நேரம் இருக்கா நமக்கு? நமக்கு குடிக்கிறதுக்கும் கும்மாளம் போடுறதுக்கும் கூத்தடிக்கிறதுக்கும் தான் நேரம். நல்ல விஷயத்தை சொன்னா கேட்கறதுக்கே மனசு இல்லை. முதல்ல என்ன சொல்லி கொடுக்குறேன், என்ன நடக்குது, வரலாறுகள்ல என்ன இயற்றி கொண்டிருக்கிறார்கள், என்ன நடக்குது. நவதானியம்னு 9 பயிர்கள் இருக்கு. நவம்னா 9 பயிர்கள். நவதானிய பயிர்கள்ல இங்க இருக்க அறிஞர் பெருமக்கள், படிச்சவங்க, கல்வியாளர்கள்லாம் இருக்கிறீங்க. நெல்லு சேருமான்னு சொல்லுங்க பாப்போம். நவதானியத்துல நெல்லு சேருமா? சேருமா? சரி, இன்னும் வேற யாரு சேருங்கிறவங்க சொல்லுங்க, சேராதவங்களும் சொல்லுங்க. சேரும்னு சொல்றீங்களா? சேரும். அடுத்து பாப்பா எவ்வளவு தூரத்துக்கு உங்க தெளிவு இருக்குன்னு பாக்குறேன். நெல்லு எப்படி நெல்லு சேரும்னு எதுக்கு சொல்றீங்க? உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு உதாரணம் சொல்றேன், சரியான பாருங்க. நவதானிய பயிர்கள்ங்கிறது தண்ணிக்குள்ள வளராது. தண்ணிக்குள்ள இருந்தா அழுகி போயிடும். நெற்பயிர் தண்ணிக்குள்ள வளரும். எப்படி அப்ப ஒன்னா சேரும்? இதுவே புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நெல்லு இயற்கையா செயற்கையா? நெல்லு செயற்கை. அப்ப இயற்கை அந்த பயிர்கள் எல்லாம் அப்ப அதோட சேராது இல்ல. வயலுக்குள்ள நெல்லு பயிர் விளையும், வரப்புலதான் தானிய பயிர் விளையும். ஒத்துக்கிறீங்களா? அப்ப ரெண்டும் சேராது தானே. ஆனா இன்னைக்கு படிச்சவன் வலைதளங்கள்ல பாருங்க, அந்த கூகுள்னு சொல்றாங்க, அங்க தொட்டோம்னா கோதுமையும் நெல்லையும் சேர்த்து வச்சிருக்காங்க. படிச்சவங்க பாருங்க சொன்னா படிச்சவன் சூது வாதம் செஞ்சா போவேன் போவேன் ஐயோன்னு போவேன்னு சொல்றானே. ஆனா இங்க நல்லா படிக்காதவன் பூரா நேர்மையா இருக்கிறேன், படிச்சவன் தான் அவ்வளவு யோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்கிறான்.